அனைவருக்கும் வணக்கம். புதனை ராசிநாதனாக கொண்ட நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ஆண்டு எது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமைய போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அயராத பாடுபட்டு கன்னிராசி அன்பர்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சோம்பேறித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். தாய் வழி உறவுகள் மூலிமா நிறைய ஆதாயங்கள் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் நிறைய அமையும். அதே மாதிரி உங்களுடைய பங்களிப்பு இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா இதுனா வரையிலும் நீங்கள் தான் மற்றவங்களுக்கு உதவி இருப்பீங்க, ஆனால் யாரும் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்புற மாதிரியமா இருக்குது. எப்போ பார்த்தாலும் நாங்கள் தான் போய் அவங்களுக்கு உதவி செய்வோம், அவங்க யாரும் எங்களுக்கு உதவி செய்யவே மாட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த உதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் சமுதாயத்தில் முக்கிய விழாக்கள்லாம் பங்கெடுப்பீங்க. அந்த விழாக்களை கூட உங்களுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். மற்றபடி எல்லா விதத்துலேயுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பேச்சு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாவற்றையுமே நீங்கள் எடுத்தறிகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை இந்த டைமு விட்டுருவீங்க. அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எடுத்தெறிந்து பேசுகிற மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கள எடுத்தெறிந்து பேசாத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்கும் வந்து இந்த டைம் இலவசமாக நீங்கள் அறிவுரை வழங்க வேண்டாம். அவங்க அவங்களுடைய சுய புத்தியில் முன்னுக்கு வரட்டும். நீங்கள் அறிவுரை போய் அறிவுரை சொல்கிறேங்கிற பேரில் போய் அறிவுரை சொன்னீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டாம். பெரியவங்களை மதித்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள்லாம் இந்த டைம் அறிந்து வைத்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த டைம் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் விருந்து, பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நுணுக்கமான விஷயங்களை கூட கரெக்டாக புரிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுறதுனால நிறைய நன்மைகள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். உங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் அதை தலையிடாமல் இருங்க. இந்த ஆண்டில் முழுவதுமே அடுத்தவங்களுக்கு அறிவுரை கூறுறதோ, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறதோ, அடுத்தவங்களை காப்பாற்றணும்னு போனதெல்லாம் போதும். இனிமேல் அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். புதிய சேமிப்பெல்லாம் உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பேசும்போது கூட கொஞ்சம் நகை நகைச்சுவை கலந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும். குடும்பத்தில் கூட உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செய்கிற தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ம ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. நெடுங்காலமாக நீங்கள் விட்டுட்டு வந்த உங்களுடைய குல தெய்வத்தை இந்த டைமும் நீங்கள் தேடி போய் பிரார்த்தனை செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிமையை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புண்ணிய தலங்கள் சென்று வர்றதுனால இந்த டைமு பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. இந்த ஆண்டு முழுவதுமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. ரொம்ப வித்தியாசமாக இந்த ஆண்டில் நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதை செயல்படாமல் இருந்தவங்களாம் இந்த டைமு உங்களுடைய மனதை புரிந்து செயல்படுவாங்க. அதனால் இந்த மா மாற்றத்தை கண்டு அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. உங்களுடைய ஞாபக சக்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நிறைய பாராட்டுகள்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த சுணக்க நிலை மாறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்படுங்க. இந்த ஆண்டு ரொம்ப முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த இடமாற்றம் கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அலுவலக பணியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்பவும் நல்லது. மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மந்த நிலை மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த ஆண்டு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இவங்களுக்குள்ள இவ்வளோ திறமையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பான ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நிர்வாக திறமை சிறப்பாக இருக்க போகுது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதுக்குன்னே தனி ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது, பேச்சாற்றலும் சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்துலேயும் நல்ல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசி அன்பர்களுக்கு மேலிடத்தோட நிர்பந்தத்தால் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் கொஞ்சம் மன திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். இருந்தாலும் அது லாபகரமாக உங்களுக்கு முடியும். வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்குது. கொடுக்கல் வாங்கலும் சிறப்பாக இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வருமானமும் படிப்படியாக அதிகரிக்கும். தேவையில்லாத சில அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் கூட முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. முக்கிய பொறுப்பெல்லாம் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த பொறுப்பை கூட நீங்கள் கரெக்டாக நிறைவேற்றி பாராட்டு பெறுவீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப அனுகூலமான ஆண்டாக அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உற்றார் உறவினர்கிட்ட நல்ல ஒரு இணக்கமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இதுனா வரையிலும் உங்களுடைய உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் இருந்திருக்கும். அந்த விரிசல்கள் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் நடக்கிறதுனால உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே உங்களால் தவிர்க்க முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு புகழ், செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொது பணிக்காக நீங்கள் கொஞ்சம் கைப்பணத்தையும் செலவழிக்கக்கூடிய கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முன் யோசித்து செயல்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை கூட உங்களால் சரி செய்ய முடியும். மற்றபடி இந்த ஆண்டு இதுனா வரையிலும் முட்டுக்கட்டையாக இருந்த சில விஷயத்தை கூட தகர்த்திட்டு நல்ல ஒரு வளர்ச்சி நிக மிகுந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சக கலைஞர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். படிப்படியாக உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பொருளாதாரமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அனாவசிய செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரும், அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டை பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பழைய தவறுகளை கூட இந்த டைமு திருத்தி கொள்வீங்க. உங்களுடைய குருகுல கல்வி சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு முதன்மை பெறக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது.
காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மா ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமை, புத்திசாலித்தனம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மனதுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்குது. பதவி, பட்டம் இதெல்லாம் தேடி வரும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழைய நஷ்டங்களெல்லாம் இந்த ஆண்டில் ஈடு செய்வீங்க. உங்களுடைய சமோச்சித புத்தி சிறப்பாக இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.